அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு வேலைவாய்ப்பு குறித்த ஏமாற்று செய்திகளோடு தான் வரேன். இந்த ஏமாற்று செய்தியில் ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இங்கே ஏமாளி இறந்தது நான் தான், ஏமாற்றப்பட்டதும் நான் தான். யாரால் ஏமாற்றப்பட்டேன், எப்படி ஏமாற்றப்பட்டேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு, இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேறு யாருமே ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். குறிப்பாக இதை ஏமாற்றி அரங்கேற்றியது ஒரு நபர். அந்த நபரோட பேர் வந்து புதுக்கோட்டை செல்வராஜ். அந்த நாயை பற்றி பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மெயின் மேட்டருக்குள்ளே போவோம். அதாவது இப்போது சைட்டோட பொறுத்த வரைக்கும் படித்து முடிச்சுட்டு அவங்க சில பேர் வந்து கிடைச்ச வேலையை பார்ப்பாங்க. சில பேர் தங்களுக்குன்னு ஒரு கனவு லட்சியம்லாம் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. இதுக்காக நிறைய கஷ்டப்பட்டு அந்தந்த வேலையெல்லாம் போய் அடையிறதுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டங்களை அவங்க தாங்க வேண்டியது தாங்க வேண்டியதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் விஷுவல் இம்பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கனவு லட்சியம்லாம் தாண்டி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. அதெல்லாம் விட்டுருங்க. இன்றைக்கி வேலை வாய்ப்புகளும் ஓரளவுக்கு ரொம்ப இருக்கா அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியல. ஓரளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் என்னோட சூழ்நிலை வந்து வீட்டில் நான் தான் நேற்றே சொன்னேன்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. வேறு வழி இல்லாமல் நான் வீட்டில் இருந்தால் வேலை தேடுற மாதிரி இருக்குது. அரசு தேர்வுக்கும் விருப்பமே இல்லாமல் தயாராகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டம் தான் அது. அப்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் ஒன்று இருக்குது. ஜியோவோட போஸ்ட் பெய்ட் செக்டர்லாம் அந்த வேலை இருக்குது. நான் வந்து ஜியோ கம்பெனியில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் பேசி இப்போ ஒரு பதினஞ்சு பேரை வேலைக்கு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந் அந்த பதினஞ்சு பேருக்குமான ஒரு ஹெட்டாக என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வாட்ஸ்அப்பில் எல்லா இடங்கள்லையும் செய்திகளை பரவ விடுறாரு. அந்த ஆள் பேர் வந்து புதுக்கோட்டை செல்வராஜ். நேற்று தான் சொன்னேன், யாரையும் பேர் சொல்ல மாட்டேன், தனி மனித அவமதிப்பு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த மாதிரியான ஏமாற்று பேர் வழிகளை பற்றி நம்ம பேசாமல் போனால் அது வந்து ரொம்ப தப்பாக போயிடும். ஏன்னா நான் ஏமாந்த மாதிரி அடுத்து வர்ற வேற யாரும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பேரை சொல்கிறேன். புதுக்கோட்டை செல்வராஜ் அப்படிங்கிற இந்த பேரை மட்டும் யாராவது கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு அந்த நாயை செருப்பு கழட்டி அடிச்சு வரட்டுங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டுருங்க. ஏன்னா இந்த நாய் வந்து ஏமாத்துறது இது முதல் தடவை ரெண்டாவது தடவைலாம் இல்லை, எனக்கு முன்னாடியே நிறைய பேர் ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, அவனை விட்டுருவோம். இப்போ அவன் என்ன பண்ணா அப்படிங்கிறத நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்படி சொல்லிட்டு அவன் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் எப்போ வேணா இல்லை சைன் இன் பண்ணிக்கலாம், சைன் அப் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் சைன் இன் பண்ணுற வரைக்கும் தான், அந்த சைன் அப் பண்ணுற வரைக்கும் ஒரு கணக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வேற வேறு கணக்கு, அந்த டைம் டூரேஷன் வந்து மாறுபடும். அதுக்கேற்ற மாதிரியான சம்பளமும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனியாக ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க, சிம் கொடுத்துருவாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி ப்ரீபெய்டில் இருக்கிற கஸ்டமரை போஸ்ட் பெய்டு இழுக்கணும், அப்படி இல்லைன்னா அதர் நெட்ஒர்க்கில் இருக்கிற கஸ்டமர்ஸ்லாம் கால் பண்ணி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதை ஃபஸ்ட் நான் அப்பயும் அப்பயும் கேட்குறோம், என்னங்க இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு ஒரு தடவை இரண்டு தடவை கேட்கும்போது, இல்லை நான் வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த வீர பிரதாபங்களை எல்லாம் எடுத்து விட்டான். சரி, இப்போதைக்கு ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மனநிலையில நாங்களும் வந்துட்டோம். நல்லவேளை காசு எதுவும் கொடுத்து ஏமாறல. ஆனால் என்ன பண்ணான்னா, இவன் நேரடியாக வராமல் என்ன பண்ணுவான்னா, இவனுக்கு கீழே ஒருத்தரை வச்சு அவ் அந் அவர் வந்து எல்லாரையும் வேலைக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து கிட்டத்தட்ட மூணு மாதம் டெய்லி பதினொன்று ப பதினோரு மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சு ஒரு மணி வரைக்கும் அந்த ட்ரைனிங் கொடுக்குறேன்ற பேரில் பேச பேச வச்சுட்டே இருப்பானுங்க. அதே மாதிரி சாயந்தரம் நாலு மணிக்கு ஒரு மீட்டிங் வைப்பானுங்க. அந்த மாதிரி மீட்டிங் வச்சுக்கிட்டே இருந்தானுங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எப்போ தான் வேலைக்கு எடுப்பீங்க அப்படிங்கிற ஒரு கோபம் வருது. கேள்வியை கேட்க ஆரம்பிக்கிறோம். கேள்வியை கேட்க ஆரம்பிக்கும் போது பதிலே இல்லை. இந்த செல்வராஜுங்கிறவர் அப்பப்போ தான் தலை கட்டுறாரு. என்னடா இந்த செல்வராஜ் அடிக்கடி வரவே மாட்டேங்கிறார், செல்வா பேச சொல்லுங்க பேச சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே இருக்கிறவர் சொல்றோம். ஆனால் அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. இவர் மட்டும் தான் அவர் பேசிட்டே இருக்காரு. செல்வராஜ் வரவே மாட்டேங்கிறாரு. ஒரு ரெண்டு மீட்டிங் மூணு மீட்டிங் வந்துட்டு என்விடியோ போட்டு நோன்றாரு, அதை பண்றாப்புல, நான் வந்து அப்படி பண்ணிருக்கேன் அப்படி பண்ணிருக்கேன்னு தன்னோட சுய புராணத்தை பாட ஆரம்பிக்கிறாப்புல. ஆனால் வேலை எங்கடா அப்படின்னு கேட்டா கடைசி வரைக்கும் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வாட்ஸ்அப்பில் கோவப்பட்டு இந்த மாதிரி ஏமாத்திட்டு இருக்கீங்களா, ஸ்கேம் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் செல்வராஜ் கீழே இருக்கவர் அவர் சொல்றாரு, எனக்கே தெரியாதுப்பா செல்வராஜ் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லி. நாங்கள் எத்தனை தடவை கேட்டோம் செல்வராஜ் பேசணும் பேசணும்னு சொல்லி. அப்பெல்லாம் அவர் பதில் சொல்லாம லாஸ்ட்டாக என்ன பண்றாருன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப அழுத்தம் கொடுத்து கேட்கும்போது தான், இல்லை இது ஸ்கேம்னு எனக்கே இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அந்த வாட்ஸ்அப் குரூப் போட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் பன்னெண்டு பேர் நாங்கள் வெளியே வந்தோம். அதில் எங்களுக்கு மன உளைச்சலுங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஏன்னா மூணு மாதம் மூணு மாதம் ட்ரைனிங் முடிச்சுட்டு வேலைக்கு போவோம், ஜனவரி மாதத்தில் வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் எங்களுக்கு இருந்தது. ரொம்ப நம்பினேன். நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தேன், இதுக்கப்புறம் எனக்கு வேலை கிடச்சிரும், நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ஏன் அந்த அந்த நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு தெரியும் போது எனக்கு வந்த வலி வேதனை அது வந்து இன்னைக்கும் என்னால் மறக்கவே முடியாது. இதே மாதிரி வேறு யார் வந்தாலும் சரி, இந்த புதுக்கோட்டை அப்படி செல்வராஜ் அப்படின்னு யாரோ வந்தானா அவனை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்ன சொல்றது, வாட்ஸ்அப்லேயே வாங்க வாங்க வாங்கி விடுங்க, நல்லா செருப்பால் அடிக்கிற மாதிரி கேள்வி கேளுங்க. இந்த மாதிரி ஸ்கேமர்ஸை நம்பி ஏமாறாதீங்க. விஷுவல் இம்பேர்டை சைட் அடி ஏமாத்துறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் விஷுவல் இம்பேர்டை இன்னொரு விஷுவல் இம்பேர்டை ஏமாத்துறான் அப்படின்னா அது கேவலமான விஷயம், கேடுகெட்ட விஷயம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன்.